வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. வியாழக்கிழமை இப்போ ஒரு நாள் போச்சா, வெள்ளி சனி ஞாயிறு எப்படா வரும்னு இருக்கும் இல்லையா? ஆனால் நேற்று நான் ரொம்ப நொந்துட்டேங்க. நேற்று காலையில் ஒரு 10:30 11 மணிக்கு கரண்டு போச்சு. கரண்டு போன கரண்டு வரவே இல்லை. நான் வந்துடும் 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 எந்த இன்ஃபர்மேஷன் பண்ணல, அப்படியே போயிடுச்சு. எதோ ட்ரான்ஸ்ஃபர் ஆகிடுச்சு சொல்லி பண்ணாங்க, ரிப்பேர் பண்ணாங்க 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 பண்ணியிருந்தாங்க. நைட்டு 8 8:30 தான் கரெக்டாக வந்துச்சு. வீடியோலாம் எப்படி எடுத்து எப்படி போஸ்ட் பண்ணுறது? நம்ம ஒய்ஃபை இருந்தால் தான் நம்மளால் போஸ்ட் பண்ண முடியும். நம்மள ஒரு ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணுறப்போ 5 GB 3 GB அது மாதிரி ஆகுது. நம்மளது ஹெச்டியில் நான் அப்லோட் பண்ணுறேன். ஓகே, அந்த மாதிரி ஆச்சுங்களா. அடுத்து நேற்று ஃபுல்லாக நம்மளுக்கு ரொம்ப சர்ச்சிங் வேலை தான். போலீஸ் கூட அவ்வளோ தேட மாட்டாங்க, அந்த மாதிரி நான் தேடினேன். இந்த விழுந்து போன கம்மலை கிடைக்கவே இல்லை கடைசி வரைக்கும். இருந்தாலும் நிறைய பேர் ஆறுதல் சொல்லியிருக்கீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆனால் போனது போட்டோம்னா போனது போட்டோம், பெருசாக போக வேண்டியது சின்னதாக போயிடுச்சு. நிறைய பேர் ஃபோன் பண்ணியும் நம்மளுக்கு ஆறுதல் சொல்லியிருந்தாங்க, கமெண்ட்ஸ்லேயும் ஆறுதல் சொல்லியிருந்தாங்க. நேர்லேயும் நம்ம இந்த கோயிலாண்ட போனேன், நங்கநல்லூர் கோயிலாண்ட போனேன் இன்றைக்கி டெலிவரி கொடுக்கறதுக்கு. இன்றைக்கி டெலிவரி நான் தான் எடுத்துன்னு போய் கொடுத்தேன். நங்கநல்லூரில் நானும் ஒய்ஃபும் கொடுத்தோம். நங்கநல்லூரில் ஒரு பிரதர் வெற்றிவேல் தேட்டர் இருக்குது, அது பக்கத்தில் எஸ்பிஐ காலனி மாதிரி அது உள்ளே போச்சு. நானும் ஒய்ஃபும் அவங்க அம்மா வந்தாங்க, எங்களை பார்த்து அவ்வளோ சந்தோஷப்பட்டாங்க. உங்கள் வீடியோஸ் ரொம்ப பார்க்குறோம் நாங்கள், ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. கொடுத்துட்டு வீட்டுக்கு வாங்கணும்னு சொல்லிட்டு வந்தோம். அப்புறம் வந்து மவுண்ட் ரயில்வே ஸ்டேஷனில் ஒரு பிரதர் சிஸ்டர் வந்தாங்க, அவங்களுக்கும் நான் தான் எடுத்து போய் டெலிவரி கொடுத்தேன். ஒரு 10 மீட்ரு 10 கிலோமீட்டர் தான் நான் டெலிவரி கொடுத்துட்றது. அப்புறம் வந்து கேட்டிருந்தாங்க, ஆனால் தொலைஞ்சு போச்சு இல்லையா, அது ஒரு கம்மல் தொலைஞ்சிச்சு, இன்னொரு கம்மல் எப்படி இருக்குன்னு கேட்டாங்க. எதுக்கு கேட்டாங்கன்னு தெரில. ஒருவேளை அந்த மாதிரி இருக்கா இல்லை தேடிக்கிட்டு சொல்ல போகிறாங்களா தெரில. மாய் அந்த கம்மல் சாமியாண்ட வச்சிருக்க எத்தனை வாயேன். அதாவது எப்படி இருந்துச்சா, ஒரு சின்னதாக ஒரு இதுதான். சரி போச்சு, போனது போச்சு. அதான் நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க. ஆறுதல் சொன்ன அனைவருக்கும் நன்றி. கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருந்துச்சு, அப்புறம் தேத்திக்கினேன், ஏதோ பெருசாக நடக்க வேண்டிய சின்னதாக போயிடுச்சுன்னு சொல்லிட்டு. அந்த கம்மலை காமியே கேட்டிருந்தாங்க, கம்மல் பார்க்கணுன்ட்டு. ரொம்ப பெருசெல்லாம் இல்லைங்க, நான் பிடிக்கிறதுக்கு இடம் காணும். இதுதான். இது வந்து ஒன்று இதே மாதிரி ஒன்று தொலைஞ்சு போச்சு.
அதான் அது இது பாருங்க, அந்த கம்பி பிரேக் ஆயிருக்கு பாருங்க இதில்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், இப்படி தள்ளி தள்ளி வந்து கொஞ்சம். ஆமாம், தெரியுதுங்களா? அது டைம் தான் போட்டோம். ஓகே, எல்லாம் நடப்பதெல்லாம் நன்மைக்கு, எது நடந்தாலும் நன்மைக்கு நினச்சிக்க வேண்டியதுதான் இல்லையா? ஆமாம், நிறைய பேர் ஆறுதல் சொன்ன அனைவருக்கும் நன்றி மறுபடியும் சொல்கிறேன். ஓகே,
ஆமாம், எல்லாரும் ஆறுதல் சொன்னாங்க. இது மாதிரி வந்து சரி பரவாயில்ல, சின்னது பெருசாக வர வேண்டிய சின்னது போயிடுச்சு கடவுள் வந்து மற்றபடிக்கு உங்களுக்கு இதை விட பெரிய லெவலில் தான் உங்களுக்கு நல்லது பண்ணுவார். இதெல்லாம் வருத்தப்படாதீங்க சொன்னாங்க. அதுதான் சரி போனது போட்டோன்னு விட்டாச்சு, அவ்வளோதான்.
சரி, ஓகே. அப்போ நிறைய பேர் வந்து மிளகாப்பொடி வந்து பல்காக கிடைக்கணும் ஒருத்தர் பிரதர் கேட்டிருந்தார்.
ஆமாம்.
எங்கன்னா கூடாஞ்சேரிலேருந்து ஒரு பிரதர் கேட்டிருந்தார். ஆனால் நீங்கள் பல்காக தரணும்னு கேட்டேன். பல்கானா எப்படின்னு தெரில எனக்கு.
பல்கானா இது பெரிய குவான்டிட்டியாக. இப்போ நம்ம வந்து 250 கிராம், 500, 1 kg விற்கிற மாதிரி அவங்களுக்கு பெரிய குவான்டிட்டி 1 கிலோ 2 கிலோ அந்த மாதிரி. அதுதான் பல்க் ஆர்டர்ஸ்.
ஓகே ஓகே, நான் கண்டிப்பாக தருவோம்.
ஆமாம், பல்க் ஆர்டர்ஸும் அவைலபிள் இருக்குது. நீங்கள் எவ்வளோ கேஜி வேணால் ஆர்டர் பண்ணலாம், உங்களுக்கு இருக்குது. ப்ளஸ் இப்போ நீங்கள் ஹோல்சேலில் வாங்கி நீங்கள் ரீட்டெயிலில் விற்கிறதா இருந்தாலும் அதுவும் அவைலபிள் இருக்குது.
அதுவும் ஒரு பிரதர் கேட்டிருந்தார், கோவில்பட்டியிலேருந்து பிரதர் கேட்டிருந்தார்.
ஆமாம். ஓ ம்
ஆனால் நீங்கள் ஒரு 5 கிலோ அமுச்சு விட்ருங்க, நான் அதை வந்து 100 கிராம் 100 கிராம் பேக்கெட்டை போட்டு நான் என் கடையில், அவர் கடை வச்சுருக்காரு, விற்கிறேன்னாரு, ஏதோ ஆர்கானிக் ஷாப் வச்சுருக்கேன்னாரு.
ம்
சரி ஓகே, நான் அனுப்புகிறேன் சொல்லிட்டேன். யூஸ் பண்ணவங்களாம் ஐயோ அந்த ஃபோட்டோ எல்லாத்தையும் காமிக்கலாம், அந்த ஃபோன் அந்த ஃபோட்டோஸ் நிறைய பேர் வந்து ஃபோட்டோ அனுப்பிச்சிருக்காங்க, வாய்ஸ் நோட் அனுப்பிச்சிருக்காங்க. எதனா வாய்ஸ் நோட் இருக்கா?
இது ஃபோட்டோஸ் இருக்குது.
ஃபோட்டோஸ் இருக்குல்ல, சரி அப்போ நான் இதில் ஜாயின் பண்ணுறேன். ஃபோட்டோஸ் அனுப்பிச்சிருக்காங்க, வீடியோஸ் அனுப்பிச்சிருக்காங்க, வாய்ஸ் நோட் அனுப்பிச்சிருக்காங்க. செஞ்சவங்க எல்லாமே நல்லா இருக்குது நல்லா இருக்குது நல்லா இருக்குன்னு சொன்னாங்க.
நல்லா இருக்கு சொல்லியிருக்காங்க. ஆமாம் ஆமாம்.
அது நம்மளுக்கு ரொம்ப சந்தோஷம். நான் நிறைகளும் சொல்லுங்கள், குறைகளும் சொல்லுங்கள். பட் இது வரைக்கும் எந்த இதுவும் இல்லை.
ம்
செஞ்சவங்களாம் சூப்பராக இருக்கும் சூப்பராக இருக்கும் சூப்பராக இருக்குன்னு சொன்னாங்க.
ஆமாம்.
அது ரொம்ப சந்தோஷம். ஏன்னா கஷ்டப்பட்டு நாங்கள் செய்கிறோம். அதாவது வீட்டு
வீட்லேயே தான் எல்லாமே வந்து வறுத்து காய வச்சு அதுக்கப்புறம் மிஷினில் கொடுத்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்து நாங்களே தான் இது பேக் பண்ணி அதை வந்து கொரியரில் அனுப்புகிறோம், அவ்வளோதான்.
ஆமாம் ம் ஆமாம், நீட்டாக, அதாவது எது க்ளீனாக பண்ணுறோம். ஸோ வீட்டில் நீங்கள் எப்படி பண்ணுறீங்களோ அதே மாதிரி நாங்களும் பண்ணுறோம். இது பேர் தான் homemade Suresh Babu homemade masala.
ஆமாம், ஹோம்மேடு தான். ஹோம்மேடு masala தான் எல்லாமே. ஆமாம்.
Suresh Babu குழம்பு பார்த்துருப்பீங்க, சாம்பார் பண்ணி பார்த்துருப்பீங்க, குருமா பண்ணி பார்த்துருப்பீங்க, மிளகாத்தூள் யூஸ் பண்ணி பார்த்துருக்கீங்களா? பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு டைலாக் மாதிரி.
ம்.
ரொம்ப ரொம்ப thanks. நல்லா இருக்கும் சொன்ன அனைவருக்கும். இப்போ ரசப்பொடி நிறைய பேர் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ரசம்
ரசப்பொடி தான் ஆல்ரெடி இருக்குது, லிஸ்ட்டில் தான் கொடுத்துட்ருக்கோமே எல்லாருமே.
நிறைய பேர் ரசம் தான் சூப்பராக இருக்குனாங்க.
ம்.
ஒரு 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 பிரதர், அவர் பேர் வந்து காதர் நவாசா காதர் பிரதர் ட்ரிப்ளிங்கேருந்து கேட்டார்.
ஆமாம்.
நாங்கள் கொரியர் பண்ணிட்டோம். அவரும் சொன்னார், நாங்கள் வந்து முஸ்லீம் தான், நாங்கள் எது சாப்பிட்டாலும் மேக்ஸிமம் வீட்டில் ரசம் நிறைய பேர் சாப்பிட மாட்டாங்க, நான் ரசம் தான் விரும்பி சாப்பிடுவேன் சொல்லிட்டு நம்ம ரசப்பொடி கொடுத்தேன். சாப்பிட்டு பார்த்துட்டு சூப்பராக இருக்குது, எது சாப்பிட்டாலும் ரசம் குடித்தா டேஸ்ட்டாக இருக்குன்னு சொன்னாங்க. நம்மளுக்கு ஆச்சரியமாயிடுச்சு. நம்மள மாதிரி அவரும், நான் என்ன சாப்பிட்டாலும் ரசம் கொஞ்சம் குடிப்பேன், ரசம் வந்து விஷத்தையே முறிக்கும் சொல்லுவாங்க. அந்த மாதிரி இந்த வீட்டிலே பண்ணுறதுல கல்யாண வீட்டு ரசம் அப்படி பேர் வச்சுருக்கோம். ஏன்னா அந்த டேஸ்ட் அப்படியே வந்துடும் பண்ணுறது.
ஆமாம்.
ஃபார் எக்ஸாம்பிள் எதிர் வீட்டில் பக்கத்து வீட்டிலலாம் உடம்பு சரியில்லை வச்சுக்க, பாபு வீட்டில் போய் ரசம் எடுத்துணுவாங்க. நிறைய பேர் கேட்பாங்க, ஏ பாபா நான் கிட்ட போய் ரசம் எடுத்துணுவாங்க. நாங்கள் தருவோம்.
மோஸ்ட்லி எல்லாருக்குமே வந்து இந்த பருப்பு ரசம் தான் எல்லாருக்குமே வந்து பிடிக்கும் இல்லையா?
பிடிக்கும்
அதனால வந்து இது இதில் பருப்பு துவரம் பருப்பு போட்டே தான் வந்து நான் ரசப்பொடி செஞ்சுருக்கேன். ஸோ நீங்கள் வந்து தனியாக பருப்பு ரசம்னு தனியாக வைக்க வேண்டாம். இதுவே பண்ணாவே உங்களுக்கு வந்து நீங்கள் ஒரு தடவை வாங்கி நீங்கள் ஒரே ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும்.
தெரிஞ்சிடும்.
அது செஞ்சுட்டு இப்படி இறக்குறப்பயே உங்களுக்கு ரொம்ப நல்ல வாசனையாக நல்ல டேஸ்ட்டாக உங்களுக்கு இருக்கும். ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே வந்து ரொம்ப ரொம்ப நன்றி.
நன்றி.
Thank you.
Number சொல்லிடுறேன், நோட் பண்ணிங்க. நம்பர் வந்து நான் சொல்கிறேன். 85 80
தப்பு. ம்.
80 8 80 சுத்தமாக வயசாயிடுச்சு, இரு சொல்கிறேன்.
80.
8058
இல்லைங்க, நானே கரெக்டாக சொல்கிறேன்.
சொல்லு.
8056859681 அவ்வளோதான்.
எத்தனை வாட்டி சொன்ன மறுபடியும் சொல்லு.
805685. ம் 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 அவ்வளோதான்.
8056859681. இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இல்லாட்டி காலைல 10 மணிலேருந்து சாயங்காலம் நைட்டு 10 மணி வரைக்கும் போ.
சரி, நான் சொல்லுங்கள், பரவாயில்ல, சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
நைட்டு
இந்த நம்பரே ஞாபகம் வச்சுக்க மாட்டேன்றீங்களே, நம்மளுடைய அந்த லைசன்ஸ் நம்பர் FSSAI number சொல்லுங்கள் பார்க்கலாம்.
சுத்தம் பெருசாக இருக்காது. 13 நம்பர் 12 13 நம்பராக வருது. என் லைசன்ஸ் நம்பர் வந்துடுச்சு. லைசன்ஸ் நம்பரை போட்டு பிரிண்ட் பண்ணியாச்சு. ஒரு ஒரு பயம் வந்துச்சு எங்களுக்கு, எதனா பிரச்சனை ஆகும்னு சொல்லிட்டு. FSSI கரெக்டாக ஏய் அது லைசன்ஸ் வந்துச்சு.
FSSAI.
இப்போ அந்த நம்பர் போட்டு நாங்கள் பிரிண்ட் பண்ணிட்டோம்.
ஆமாம்,
எல்லாத்துலேயும் அதுதான் வரும். யூஸ் பண்ணி பார்த்து நல்லாயிருக்க சொல்லுங்கள். இப்போ மறுபடியும் நான் சொல்கிறேன். மிளகாய் தூள் 1/4 கிலோ 150 ரூபாய்.
கரெக்ட்.
அரை கிலோ எவ்வளோ?
290 ரூபா.
290 ரூபா. 1 கிலோ
570 ரூபா.
நம்மளுக்கு ரேட்டெல்லாம் தெரியும், 570 ரூபா. அதே மாதிரி சாம்பார் தூள் வந்து 1/4 கிலோ சொல்லு, எனக்கு தெரியாது, 140 ரூபா.
140 ரூபா.
அரை கிலோ
சொல்லுங்கள். 270 ரூபா.
270 ரூபாய். 1 கிலோ 520.
520 ரூபா.
நான் சத்தியமாக சொல்ல பார்க்கவே அது பக்கம் திரும்ப மாட்டேன். பேக்கிங் மட்டும் போன ரேட்டெல்லாம் பார்த்தது. ரசத்தூள் 1/4 கிலோ 250 ரூபா. அரை கிலோ எவ்வளோ?
450 ரூபா.
480 ரூபா. ஒரு 450.
450.
1 கிலோ
ஒரு கிலோலாம் யாரும் வாங்குறதில்ல, நானும் போடுறதும் இல்லை ஒரு கிலோ.
வாங்க மாட்டாங்க. ரசத்தூள் கொஞ்சம் யூஸ் பண்ணி பார்த்து எப்படின்னு சொல்லுங்கள். இந்த நம்பருக்கு கீழே வர நம்பருக்கு காலையில் 10 மணிலேருந்து நைட்டு 10 மணி வரைக்கும் ஃபோன் பண்ணுங்கள், இப்படி வாட்ஸ்அப் பண்ணுங்கள். கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறோம். 10 மணி மேலே எங்கள் தூங்கிடுவோம், அதுக்கு தான். ஓகேங்களா?
யாரும் தூங்க மாட்டோம் 10 மணிக்கு மேலே. உங்களுக்கும் வந்து இதுவாக இருக்கும் இல்லையா, இன்னொருத்தவங்களுக்கு இது பண்ணுறீங்களேன்னு சொல்லிட்டு.
டிஸ்டர்பன்ஸாக இருக்கும்.
அதனால் நீங்கள் என்ன டைம் பண்ணாலுமே நாங்கள் வந்து ரெஸ்பாண்ட் பண்ணிட்டு தான் இருக்கோம் ஃபோனில்.
ஒன்று இவங்க எடுப்பாங்க, நான் எடுப்பேன், மருமக எடுப்பாங்க.
3 பேருமே அதில் வந்து வாட்ஸ்அப்பில் ரிப்ளை பண்ணுவோம்.
கரெக்டாக.
ஆன் டைமில் ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கோம். ஆர்டர் பண்ண எல்லாருக்குமே வந்துட்டு டெலிவரி எல்லாருக்குமே கரெக்டாக கொடுத்துட்டு இருக்கோம்.
சரி, இப்போ மணி கிட்டத்தட்ட 8 கிட்ட ஆக போகுது. 9 மணிக்கு ஒரு படத்தோட ஷூட்டிங் இன்றைக்கி வந்து திரை அந்த ஒரு படம் எடுக்க போகிறாங்க. அது பட பூஜைக்கு என்னை கூப்பிட்ருக்காங்க. என்னை சிம்பு மதன் வடிவேல் சார்லாம் கூப்பிட்ருக்கேன். அது நான் போகிறேன். இப்போ நான் வந்து சூர்யா குளிப்பாட்டுறேன்.
சரி, நான் கொடுத்துட்றேன்.
டிஃபன் மட்டும் கொடுத்து சூரியக்கு, ஓகேவா? பாய். இப்போ சூர்யா கூட வீடியோ போட முடியாது. இப்போ எந்திரிச்சிருப்பான். லேட்டாக 8 மணி எந்திரிக்கிறான் அவன். அவன் டிஃபன் இவங்க கொடுத்துருவாங்க. நான் ப்ரோக்ராம் போயிட்டு வந்துட்டு தம்பியை குளிப்பாட்டணும். அப்புறம் நான் வீடியோ போடுறேன். Thank you, bye. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
Thank you, thank you, bye.
இழைச்சிருக்கேன்னா கொஞ்சம் சொல்லுங்கள். எதுவும் சாப்பிடாம கண்டு 16 ஹவர்ஸ் சாப்பிட்றதில்ல, 8 ஹவர்ஸில் 2 வாட்டி சாப்பிட்றது, அவ்வளோதான்.
இழைச்சிருந்தா இல்லையா?
ரொம்ப இளைச்சிருக்கீங்க.
அவங்களாம் தெரியும்.
எனக்கு வந்து ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது.
சாப்பிட்லன்ட்டு எங்களுக்கு மனசு கஷ்டமாக இருக்குங்க.
ஆமாம்.
என்னங்க பண்ணுறது, இவ்வளோ 55 வருஷம் சாப்பிட்டாச்சு,
ஐயோ! அது ஸ்டார்டிங் இவர் இந்த 16 ஹவர்ஸ் டயட்டு ஃபாலோ பண்ணுறப்போ பாவம் அப்படியே பசிக்குது பசிக்குது சொல்லிகிட்டே இருப்பார்.
கஷ்டமாக இருந்துச்சு.
ரொம்ப மனசே கஷ்டமாக, கண்ணெல்லாம் கலங்கும் எனக்கு அப்படியே. என்ன பண்ணுறது, சாப்பிடுங்கனாலும் கேட்க மாட்டேங்கிறாரு. சரி ஸ்டார்ட் பண்ணியாச்சு பார்ப்போம் அப்படின்னு சொல்கிறாரு.
சரி, ஓகே, இதுவும் கடந்து போகும். வாழ்க்கையில் சில கஷ்டங்கள் இருந்தால் தான் சந்தோஷத்தை அனுபவிக்க முடியும். போட்டோம், அதான் சொன்னேன், இதுவும் கடந்து போகும். ஆனால் வலிகளும் வேதனைகளும் மறந்து போகாது. உங்களிடம் விடைபெறுவது டிஆர் சுரேஷ் மற்றும் என் மனைவி பவானி. காலைல வீடியோவில் வரமாட்டாங்க, இங்கே வந்துட்டாங்க, எந்திரிச்சு உட்காந்துருக்காங்க. சரி, ஓகே. சூரிய தோசை கொடுத்துறேன், ரெடி பண்ணுறேன்.
ஆ சரி, பாய்.
பாய் பாய் பாய், பார்க்கலாம்.